அவனை விட்டுட்டு. தம்பி சொன்னா கேட்கணும், நீ அடி வாங்குவ அம்மா கிட்ட பாத்துக்கோ. கீழே உட்காரு. செல்லல செல்லல பட்டு. சரி சரி, என் தங்கம் என் தங்கம் அம்மு, நீ என் குட்டி பொண்ணு, என் தங்க பொண்ணு நீ. ஐயோ சரி சரி சரி, நீ என் தங்க குட்டி. சரி சரி சரி, நீ உட்காந்துக்கோ. அவனை நான் கொஞ்ச மாட்டேன்டே. ஐயோ அக்கா சாரி அக்கா, உங்களுக்கு யாருக்குமே பதில் சொல்ல முடியல. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டுமா உட்காருடா செல்லல, நீ என் தங்க பிள்ளைலாம் உட்காந்துக்கோங்க. என்ன வேணும் என்ன வேணும்டா, என்ன வேணும் உனக்கு? போன் எடுத்து தரட்டுமா? அங்க கிடக்கு பாரு, அந்த நீ போட்டிருக்க பாரு, போய் எடுத்து சாப்பிடு போ போ. செல்ல குட்டிகளா நீ போய் உட்காரு போ அமைதியா. நான் கூப்பிடுறேன் அக்காவை, ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன், நான் வர சொல்றேன் வீட்டுக்கு. சரி சரி, இப்பதான் பஸ்ஸுக்கு உட்கார்ந்து இருக்கேன் சாமி, போய் தான் சாப்பிடணும். அப்படியா அக்கா? நானும் லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும் அக்கா. பாருங்க இன்னைக்கு நீ லைவ் பேச விடணும். என்னடா தங்கம், அக்காவை நான் கூப்பிடுறேம்மா இப்போ. அண்ணன் வந்துட்டு உன்னைய விட்டு. ம் சரி சரி சரி, குட்டி பிள்ளைல நீ, குட்டி பிள்ளைல. ஐயோ ரெண்டு பேருக்கும் பொறாமைய பாருங்க. ஏமா யார் வந்தா? அண்ணன் வந்து தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போயிட்டான் பாரு. உன்னைய கூட்டிட்டு போலையோமா? நீ அண்ணன் வரானான்னு பாரு, கீழே இருந்து போ, பால்கனில நின்று பாரு போ, அங்கே இருந்து பாரு, அப்பா வராங்களான்னு பாரு. பாசத்தை பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாம. என்னிடம் 2 பூனை குட்டி அச்சு அச்சு குட்டி இருக்கு அக்கா. அப்படியா? ஐயோ என்னடா எங்க போகணுமா? அம்மா வரலமா கீழே, சொன்னா கேட்கணும். நீ நல்ல பிள்ளை தானே. ஒரு நாய் இருக்கு. அப்படியா சிஸ்டர்? அப்போ செல்லம் இல்ல, நீ உட்காரு கீழே, உட்காரு உட்காரு கீழே, தங்க குட்டி கீழே உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. இப்போ வந்துடும், நான் கூப்பிடுறேன். கீழே பாரு, எட்டி பாரு, அக்கா வரலான்னு பாரு பாரு, போய் போ.
என்னம்மா, என்ன வேணும், என்ன வேணும்? கம்பு எங்க? இது அம்மா அடிப்ப பின்ன கோவம் வந்துச்சுன்னா. நீ நல்ல பிள்ளையா தானே இருந்த, பின்ன நான் அழகா தூங்கிட்டு இருந்தல்ல. ஆ பரத்தானே வரேன் பாருப்போ. देख बेटा, तू बुलाया था इसके लिए वो उठ के आ गया. उसको अभी खेलने को बुला रहा. அம்மா லைவ் போட்டுட்டு இருக்கேன்ல, அமைதியா உட்காந்துருக்குன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அமைதியா தூங்கிட்டு தானே இருந்த நீ. என் தங்க பிள்ளை தானே நீ, தங்க பிள்ளை தானே நீ. அம்மா தட்டி கொடுக்க வாங்க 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 வாங்க, பின்னாடி திரும்ப பின்னாடி திரும்ப. என் தங்க பிள்ளை தானே நீ, என் தங்க பிள்ளை இல்ல நீ. அம்மா அம்மா. நீ என் குட்டி பொண்ணுல, என் செல்ல குட்டில, என் செல்ல குட்டில, ரெண்டு பேரும் தங்க. ஐயோ, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சரிம்மா போலாம் போலாம். சரி சரி, நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், அண்ணனை கூப்பிடுறேன் தம்பி. பட்டு நீ அடி வாங்குவா அம்மா கிட்ட. கீழே உட்காந்துக்கோ, இங்க உட்கார, அம்மா தட்டி கொடுக்கு. என்னம்மா என்னம்மா என்ன என்ன? சரி மாதேஷ் மாதேஷ் இருக்கானான்னு பார்த்துட்டு வா போ. வந்துட்டானான்னு பார்த்துட்டு வா, கதவை திறந்து பார்த்துட்டு வா போ. கதவு கிட்ட பாரு, வந்துட்டான் நானு பாருமா. ஐயோ, இந்த பசங்க இவனை விட்டுட்டு கீழே போயிட்டாங்க விளையாட. திரும்ப வேற வந்துட்டு தூங்குற பையனை எழுப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க வீட்டுல கோழி, நாய், பூனை எல்லாம் இருக்கு அக்கா. அப்படியா அப்படியா சிஸ்டர்? பாருங்க எப்படி அட்டகாசம் பண்ணுதுன்னுட்டு. இங்க ஒருத்திக்கு பொறாம தாங்க முடியல. இவளை மட்டும்தான் கொஞ்சம் அவனை கொஞ்சிடக்கூடாது.